வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த விஜய் நிகழ்ச்சியில் நாற்பத்தி இரண்டு பேர் பலி, பத்து குழந்தைகள்கிட்ட உயிர் போயிருக்கு. ஒன்னே முக்கால் வயசு குழந்தை உட்பட இருக்கிறாங்க. ஒரு காது கேட்காத, பேச முடியாத ஒரு தாய் தான் குழந்தை இழந்து தவிக்கிறாங்கன்னு எவ்வளவோ கண்ணை குளமாக்குற நிகழ்ச்சிகள் நடக்குது. ஆனாலும் இவர்களையெல்லாம் விட விஜய் மனம் உடைந்து விடக்கூடாது, விஜய்க்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஐயோ விஜய் அண்ணா பாவம், ஐயோ விஜய் அண்ணாக்கு இப்படி ஆயிடுச்சே, மனம் உடைஞ்சு போயிடுவாரே அப்படின்னு மற்றவங்களாம் போடுறாங்க. அவர் இன்னைக்கு வரையும் அந்த வீராதி வீரன் சூராதி சூரன் வாய் திறந்து இந்த சம்பவம் குறித்து ஒரு ப்ரெஸ் மீட்டையோ ஒரு அறிக்கையோ எதுவும் விடலை. தான் தன் தானக்கு வந்த கூட்டத்தில் இறந்து போயிருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் வேக வேகமாக மெட்ராஸுக்கு வந்த ஒரு மிகப்பெரிய வீரர், மெர்சல், பிகிலு எல்லாமே இவர் தான். இவர் தான் ஸ்க்ரீனில் வந்து தான் பெரிய ஹீரோ மாதிரி காமிச்சுக்கிறாரு. நிஜத்தில் இவருக்காக செத்து போனால் கூட இவர் கலங்குவது கிடையாது. அதை எப்படி அரசியல் செய்யலான்னு பிஜேபிகிட்ட கேட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ பிஜேபி உடனே இவருக்கு சப்போர்ட்டு, அண்ணாமலை சப்போர்ட்டு, எடப்பாடி பழனிசாமி, விஜய் யாருமே இறந்து போனவர்களை பற்றி அதிகம் பேசுவதில்லை. ஐயோ பாவம் விஜய்க்கு இப்படி ஆயிருச்சே, விஜயை சதி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு பேசுறாங்க. விஜய் ஒன்பது மணி நேரம் தாமதமா வந்ததுதான் இந்த கொலைக்கு ஒரே காரணம். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், செந்தில் பாலாஜி உள்ள நுழைஞ்சிட்டாரு, கவர்மெண்ட் வந்துருச்சாருன்னா நீங்க சொல்றீங்களே, அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல பார்க்கட்டும். ஒன்பது மணி நேரம் அவர் தாமதமா இந்த மக்களை நிக்க வச்சு, அவன் அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பதினான்கு மணி நேரம் பெண்களை யூரின் கூட போக விடாம, பச்சை குழந்தைகளுக்கு பால் கூட கொடுக்காம, சாப்பிடாம நிக்க வச்ச கொடூரன் சர்வாதிகாரி இந்த சர்வ விஜய். இதை பத்தி ஒரு வார்த்தை பேசாம எப்படி அதை எரிஞ்சாங்க, யார் இப்படி பண்ணாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பகுத்தறிவுள்ள யாரும் இந்த நேரத்தில் விஜயின் செயலை ஆதரிக்க மாட்டாங்க. எல்லா பத்திரிகையாளர்களும், எனக்கு தெரிஞ்சு பத்திரிகையாளர்கள் அறத்துடன் செயல்படக்கூடிய அனைவருமே இதுல வந்து விஜயினுடைய சர்வாதிகாரம், படோடோபம், சினிமா கவர்ச்சி, மற்றவர்களை கேவலமாக மதிக்கின்ற, தன்னுடைய சினிமா முகத்தில் ரசிகர்கள் சாகிறத ரசிக்கிற சாடிஸ்ட் கேரக்டரை கடுமையாக சாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் விஜய் பக்கம் நிற்கிறதும் ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு போடுறவங்க யாருடைய ஆளு, என்ன ஆதாயத்துக்காக இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த நிலையில் தான் இவர்களை மேலும் அமலப்படுத்தும் விதமான ஒரு பதிவு. ஆதவ் அர்ஜுனா நேற்று நைட் ஒரு ட்வீட் போட்டு ஓடி போயிருக்காரு. அவர் பதிவு அப்படியே படிக்கிறேன், எவ்வளவு அயோக்கியத்தனமான தமிழ்நாட்டில் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய பதிவுன்னு பாருங்க. சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது, இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி. நல்லா கவனிச்சு பாருங்க, புரட்சினா என்னன்னே இவங்களுக்கு தெரியாது. ஓப்பனிங் டேல வந்து சீட்டை உடைக்கிறதும் அஜித் ஒழிக ரஜினி ஒழிகன்னு சொல்றது மட்டும் தான் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே புரட்சி. ரவுடித்தனம் பண்றதும் பொறுக்கித்தனம் பண்றதும் பொண்ணுங்களை கேலி பண்றது மட்டும் தான் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே புரட்சி. இவங்க புரட்சியை பத்தி பேசுறாங்க. அடுத்து இளைஞர்களும் ஜென் ஜென்சி தலைமுறையும் ஒன்றாய் கூடி, வார்த்தைகளை பாருங்க எப்படி தூண்டி விடுறாங்கன்னு, ஒன்றாய் கூடி அதிகாரத்துக்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ அதே போல் இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும்.
அந்த எழுச்சி தான் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்துக்கான முடிவுரையாகவும் இருக்க போகிறது அப்படின்னு போட்டு இலங்கை நேபாள மாதிரி இங்க ஜென்சி கிட்ஸ் எல்லாம் திரள போறாங்களாம். ஜென்சி கிட்ஸுக்கு முத என்ன அரசியல் உணர்வு இருக்கு? ஒரு மாவோயிச புரட்சி, ஒரு இடதுசாரி புரட்சி வந்த போது ஜார் மன்னர்களை தகர்க்கணும், இங்க உள்ள மன்னராட்சியை தகர்க்கணுங்கிற உணர்வு இருந்தது. ஆனா இந்த ஜென்சி கிட்ஸுக்கு விஜய் அண்ணாவை காப்பாத்தணும், ஒரு பண்ணையாரை காப்பாத்தணும், ஒரு பணக்காரனை காப்பாத்தணும், ஒரு சினிமா நடிகனை காப்பாத்தணும், ஐம்பத்தி மூணு வயசு தாத்தாவை காப்பாத்தணுங்கிறதுக்காண்டி இந்த பதினெட்டு வயசு பையங்க தான் உயிரை விடணும்னு சொல்றாரு. சொல்லிட்டு இவங்க தலைமறைவாயிட்டாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. அப்பாவி ஓட்டு வீட்டுல குடிசை வீட்டுல இருக்கிற கூலி வேலை பாக்குற விஜய் ரசிகர்கள், அவன் ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு. விஜய் அண்ணாக்கு ஏதோ ஆபத்து, விஜய் அண்ணாக்கு ஏதோ. அவன் சின்ன வயசுல இருந்து சினிமால பார்த்து டான்ஸ் ஆடின அந்த விஜயை அவன் ரசிக்கிறான். ஆனா அரசியல்வாதியா இன்னைக்கு மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சிற இந்த அரசியல்வாதி விஜயா அவனுக்கு தெரியாது. அவன் சின்ன பையன், எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் class college first year second year படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை ஜென்சி கிட்ஸ் நீ தான் புரட்சி உண்டு பண்ணணும், உன் கையில தான் நாடு இருக்கு, விஜய் அண்ணாக்கு ஆபத்து, விஜய் அண்ணா தான் ஏழையா, விஜய் அண்ணா வந்து ஒண்ணு இல்லாதவரா? அவர் தான் திட்டமிட்டு மார்க்கெட்டிங் பண்ணி அவர் சினிமாவை எப்படி மார்க்கெட் பண்றதுன்னு ஒரு டீம் வச்சிருக்காரு. ஜெகதீசன் யாரோ ஒருத்தர் டீம் வச்சிருக்காரு. அரசியலையும் அதே மாதிரி தான் மார்க்கெட் பண்றாரு. ஜூனியர் ஆர்டிஸ்டை கூட்டி வச்சுக்கிட்டு, ஆ எல்லா ஜூனியர் ஆர்டிஸ்டும் வந்தாச்சா இப்ப நான் வரேன்னு சொல்லு அப்படின்னு. இதுக்கு இந்த புசியானது போன்றவர்கள் புசியானது போன்றவர்கள் எல்லாம் இந்த பிரச்சனை வந்த போது இவர் கோவப்பட்டு புசியானதை அடிச்சாருங்கிற மாதிரிலாம் தகவல் சொல்றாங்க. ஏதோ பஸ்ல இருந்து பாதியில இறக்கி விட்டாரு அப்படி இப்படின்லாம் நிறைய வீடியோ இதெல்லாம் போடுறாங்க. ஆனா என்னைய பொறுத்தவரையும் புசியானது போன்றவர்களே, நீங்க எல்லாம் மனிதாபிமானம் இருக்கா? ஆதவ அர்ஜுனா ஓப்பனாவே ஒரு புரட்சி செய்யுங்க, மண்ணாங்கட்டி செய்யுங்க, கலவரத்தை உண்டு பண்ணுங்க, ஆட்சியை கலைக்க உதவுங்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசை கலைக்கணும்னு ஆர் என் ரவியும் பாஜகவும் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த அரசை மட்டும் எப்படியா பண்ணிடணும். ஏன்னா இவன் நம்முடைய பார்ப்பன சனாதன ஆரிய வர்க்க தமிழர் விரோத போக்குக்கு எதிராக இங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கான். திராவிடங்கிறான், தந்தை பெரியாருங்கிறான், அண்ணாங்கிறான், இவங்களை அழிக்கணும். அப்ப நேரடியா இவங்களை அழிக்க முடியாதுனாலதான் விஜய் மாதிரி சினிமா நடிகர்களை எடுத்து ஏகப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ரசிகர்களை கொண்டிருக்காரு விஜய். ஏன்னா ரசிகர் மன்ற அக்ரஹாரத்துல வைக்க மாட்டாங்க. எந்த பிராமினும் விஜய் பின்னாடி போய் எந்த பிராமினா இப்படி சாவாங்களா? சாக மாட்டான். ஆனா இவன் போவான். பிற்படுத்தப்பட்டவரும் ஒடுக்கப்பட்டவரும் இந்த பைத்தியக்கார நடிகரை பாக்குறதுக்கு பைத்தியக்கார, அவன் நடிகர் பைத்தியக்காரர் இல்ல, அவன் தந்திரம், நரி தந்திரம், இவன் தான் பைத்தியக்காரன். இப்படி போய் சினிமா நடிகனுக்காக உயிரை விட்டுட்டு வந்திருக்கிறான். இப்ப இவங்களோட நோக்கம் புரியுதா? இப்பயும் செத்து போனவங்களுக்காக அவங்க பேச தயாரா இல்ல. ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்த், விஜயெல்லாம் எப்படி தங்களை பாதுகாத்து கொள்ளவும் இந்த பணத்தை வச்சு எப்படி இந்த அரசை நாட்டில் தமிழ்நாடு அமைதியா இருக்கிறத கலவரத்தை உண்டு பண்றதும் இவங்க வேலையை பாக்குறாங்க. ஏன்னா இவனுங்க பின்னாடி திரண்டு இருக்கிற கூட்டம் வந்து படிச்ச கூட்டம் இல்ல, எல்லாமே தற்கூரி. படிப்பை பாதியில விட்டவன் அல்லது படிச்சுக்கிட்டு இருக்கிறவன், காலேஜ் படிக்கிறவன், அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு கிடையாது. குடும்பத்தை காப்பாற்றணும், அம்மாவை காப்பாற்றணுங்கிற உணர்வுடையவன் இப்படி விஜய் பின்னாடி வரமாட்டான். அவன் திருமலையில விஜய் மாதிரி சட்டையை போட்டுட்டு சிகரெட் இப்படி பிடிச்சு இழுக்கிறவனா இருப்பான். திருமலடா மலடா அப்படின்னு என் பேச்சர் முடிவு எடுத்துட்டா நானே என் பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்ற விஜயோட கேரக்டர் கை தட்டியிருப்பான். இப்ப அதே மாதிரிதான் இவனும், நான் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டா கேட்க மாட்டேன்னு. நம்ம இதயா பத்திரிகையாளர் தான் விவாதங்கத்துல அழகா சொன்னாரு, விஜய் பேச்சை விஜய் ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க, விஜயும் விஜய் பேச்சை கேட்க மாட்டாங்க. சோ இவங்கெல்லாம் தலைவர்கள் கிடையாது, உண்மையான வில்லன்கள். சமுதாயத்துல அந்த மாஸ்டர் படத்துல வர விஜய் சேதுபதி எவ்வளவு கொடூரமான வில்லன், அந்த குழந்தைகளை வச்சு ஏமாத்துறான், அதே மாதிரி கொடூரமான வில்லன் தான் இந்த விஜய்னு அந்த பத்திரிகையாளர் அழகா சொன்னார். எப்படி இளைஞர்களை, குழந்தைகளை, சிறுவர்களை கஞ்சாவாவும் பைத்தியக்காரனாவும் படிக்க விடாம கிறுக்கனுங்களா தன்னுடைய அடிமைகளா எப்படி அந்த படத்துல விஜய் சேதுபதி மாஸ்டர்ல வச்சிருக்காரோ அதே மாதிரிதான் விஜய் லட்சக்கணக்கான இளைஞர்களை, படித்த பெண்களை, ஆண்களை, கல்யாணமானவங்களை அறிவு இல்லாம சிந்திக்க சிந்திக்காம எது புரட்சி, எது உணர்வு, எது கொள்கை, எது கோட்பாடுன்னு தெரியாம விஜய் அண்ணா அப்படின்னு சொன்னா கைத்தட்டக்கூடிய பைத்தியக்கார கூட்டமா உருவாக்கி வச்சு இந்த பைத்தியக்காரங்களை வச்சு நாளைக்கு கோவிலை உடைப்பானுங்க, சர்ச்சை உடைப்பானுங்க, அதுல ஆர்எஸ்எஸ் உள்ள புகுந்து கோவிலை உடைச்சது ஒரு இஸ்மாயில் ஒரு பாயின்னு சொல்லி கலவரத்துக்கு ரெடி பண்ணுவானுங்க. இருக்கிற சாராய கடையெல்லாம் அடிச்சு நொறுக்கி செந்தில் பாலாஜி கடை தானடா அடிடா அப்படின்னு பைத்தியக்காரத்தனமா சொல்லி விடுவானுங்க. எது அரசு எது தனிநபர்னு அவனுக்கு தெரியாது, எது பிரைவேட்டு எது பொது சொத்துன்னு என்னன்னு தெரியாது. இன்னைக்கு பாஜகவின் கொள்கை, பொருளாதார கொள்கை என்னன்னு அவனுக்கு தெரியாது. பாஜக உள்ள இறங்கலாம், பாஜக உடனே இந்த ஜென்சி கிட்ஸின் புரட்சியை வரவேற்கலாம், ஆதரிக்கலாம், என்ன வேணாலும் நடக்கும். இப்ப இவங்களுடைய சதித்திட்டம் கொஞ்சம் கொஞ்சமா அம்பலமாகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கலவரம் உண்டு பண்ண போகுது, பெரிய கலவரத்துக்கு. ஏன்னா இந்த ஜென்சி கிட்ஸுங்க, இவன் எத்தனை பேர் பதினெட்டு வயசு கூட ஆயிருக்காது, சரி பதினெட்டு இருபது வயசா இருந்தாலுமே அவன் அறிவு வளர்ச்சி அவ்வளவுதான். விஜய ஒரு தலைவர், விஜய் இந்த நாட்டை மாத்துவார் நம்புற அளவுக்கு அறிவு இருக்குன்னா அவன் எப்படி அறிவாளியா இருப்பான்? அவனுக்கு அஞ்சு அறிவு கூட இல்லாதவன் தானே விஜயை போய் ஒரு தலைவர் நம்புவான். விஜய தலைவர்னு விஜயை நம்ப மாட்டாரு, அவரே தன்னை ஒரு மன்னர் தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த இளைஞர்களை, இந்த அறிவில்லாத ஒரு கூட்டத்தை ப பயிற்றுவிக்காம அவனுங்களை முட்டாளாக்கி அவங்கள வச்சு கலவரம் செய்ய ஆதவர்ஜுனா பிளான் பண்ணியிருக்காரு. ஏதாவது இது எந்த கட்சி செஞ்சாலும் தப்பு. ஆனா ஏற்கனவே ஒரு ஆர்கனைஸ்டா இல்லாத ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு லும்பன் கூட்டம் இருக்கு, ஒரு உதிரிகள் இருக்கிறான். அந்த உதிரிகளை வச்சு எப்படியாவது தமிழ்நாட்டுல கலவரத்தை உண்டு பண்ணணும். இவன் நாளைக்கு போவான், கொளுத்த சொன்னா கொளுத்திடுவான், பஸ்ஸை கொளுத்த சொன்னா கொளுத்திடுவான், பெட்ரோல் பங்கில் போய் தீ கொளுத்துனா கொளுத்திடுவான். இப்ப ரொம்ப ஆபத்தான கட்டத்துல இருக்கும். அந்த ஆதவர்ஜுனா யாருங்கிறத தயவு செய்து இப்பயாவது நீங்க அம்பலப்படுத்தணும். அவர் அழகா திமுக கூட்டணியில இருக்கும் போதே திருமாவளவனை வந்து தலித் என்பதால் புறக்கணிக்கப்படுறாங்கன்னு தலித் பாலிடிக்ஸ் பேசுற மாதிரி காமிச்சுக்கிட்டு, அம்பேத்கரை நான் படிச்சிருக்கேன்னு சீனை போட்டுக்கிட்டு, அம்பேத்கரையும் காந்தியை நான் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு, ஆனா திமுகவுக்கு எதிராக தான் அம்பேத்கர் இருந்தாருன்னு ஒரு கான்செப்டை வச்சு எப்படியாவது திருமாவை விஜய் பக்கம் இழுத்துருன்னு முயற்சி செஞ்சு தோத்து போய் கடைசியில் அவர் விஜய்கிட்ட வந்திருக்காரு. இவங்க நோக்கமே பிஜேபியை காப்பாற்றணும், பிஜேபி அஜெண்டாவை நிறைவேற்றணும், எப்படியாவது திராவிடத்தை அழிக்கணும், பெரியார் அழிக்கணும். இதுதான் ஆதவர்ஜுனாவுடைய நோக்கம். இங்க எப்படியாவது பாஜக மத்த மகாராஷ்டிரா மாதிரி பீகார் மாதிரி எப்படியாவது பாஜக இங்க ஏதாவது பண்ணி வந்துட முடியாதா, ஒரு ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிட முடியாதா? எவ்வளவு மோ இதை ஏன் டெலீட் பண்ண? நீ யோக்கியனா இருந்தா இதை வச்சிருக்கணும்ல, ஏன் டெலீட் பண்ண? புரியுதுங்களா? இவங்களை இட்டு அது ஒரு பெரிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தலைமுறை, பெரியாரால் பலன் பெற்ற சமூகம், திராவிட இயக்கத்தால் பலன் பெற்றது, இடதுசாரி இயக்கங்களால் பெற்ற உரிமைகளை எல்லாத்தையும் நம்ம தலைகீழா மாத்த போறோம். ஜென்சி கிட்ஸுங்கிற பேர்ல ஒரு படிக்காத அரசியல் உணர்வு இல்லாத ஒரு கூட்டத்தை விஜய் ரசிகர்கள் உருவாக்கிட்டாங்க. இந்த விஜய் ரசிகர்கள் மூலமா இனி ஆர் எஸ் எஸ் என்ன வேணாலும் பண்ணும். இந்த இதை டெலீட் ஏன் பண்ணார்? இதுக்கான காரணத்தை கொடுக்க முடியுமா? ஆதவர்ஜுனா மீது நீங்க வழக்கு பண்ணணும். இவ்வளவு ஒரு அதாவது எத்தனையோ முஸ்லிம்கள் மீது கொரோனா காலத்துல சம்மந்தமே இல்லாம வழக்கெல்லாம் போட்டாங்க. அவன் முஸ்லீமா பிறந்த ஒரே காரணத்துக்காக. இந்த ஆதவ் அர்ஜுனா ஓப்பனா கலவரத்துக்கு தூண்டி விடுறாரு, ரவுடித்தனத்தை தூண்டி விடுறாரு, வன்முறைக்கு பங்கை விளைவிக்கிறாரு, இதெல்லாம் பண்ணுங்கிறாரு. ஓப்பனா வன்முறைக்கான அழைப்பு. இப்ப இதை படிச்சுட்டு இந்த ஜென்சி கிட்ஸ்லாம் சின்ன சின்ன பசங்க இன்ஸ்டால பாருங்க, விஜய் அண்ணா பக்கம் நிப்போன்னு போட்டு அழுகுறான். பதினஞ்சு வயசு பையன், பதினாறு வயசு பையன், அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. மூணே முக்கால் வயசு குழந்தை செத்து போயிடுச்சு சொன்னா அதெல்லாம் தெரியாது. எங்க விஜய் அண்ணா உயிரோட இருக்காரான்னு கேட்கறான். ஒரு பதிமூணு வயசு புள்ள நான் செத்து போய் பரவாயில்ல, நான் செத்து போனாலும் விஜய் அண்ணா பார்த்துட்டு தானே செத்து போவேங்குது. இந்த கூட்டத்தை தூண்டி விடுறாருங்க. இப்ப அது ஏன்னா இவன் வந்து பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் தத்துவத்தை படிக்கிறவன் கிடையாது. குறைந்தபட்சம் வலதுசாரி தத்துவமும் இவனுக்கு கிடையாது. இவனுக்கு எதுவுமே கிடையாது. அதைத்தான் நான் சொல்றேன். எதுக்கு சாகரோடே தெரியாம சாக போறாங்க. விஜய்ங்கிற பண்ணையாருக்காண்டி, விஜய்ங்கிற ஒரு முதலாளிக்காண்டி இத்தனை பேரை பழி வாங்கக்கூடிய வேலையில அவங்க பண்றாங்க. விஜயை ஆயுதமா வச்சு மதவாத சக்திகள், வலதுசாரி சக்திகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ராஜீவ்காந்தி கொலைங்கிற ஒரு விஷயத்தை வச்சு எவ்வளவு பெரிய கலவரம் நடந்தது. அது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் யாருமே அதுல தொடர்பு இல்லைன்னு தெரிஞ்சுமே நடந்தது. இப்ப அதுக்கு மாறி மாறி பேசலாம். ஆனா அன்னைக்கு சாவ நேரத்துல தமிழ்நாடு தேவையில்லாம ரணங்களமாச்சா இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஒரு பதட்ட சூழ்நிலை இப்ப தமிழ்நாட்டுல பாருங்க. தலித்துகள், பிற்படுத்தப்பட்டவர்கள், பெண்கள், கிராமப்புறத்தை சேர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள், எல்லா திருநங்கைகள், எல்லா தரப்பினருக்கும் தனித்தனியா பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி படிப்பு, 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 உயர்கல்வின்னு போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிசிஎஸ்சி படிக்கிறத தடுத்து நிறுத்தணும். முஸ்லிம்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதை எப்படியாவது நிறுத்தணுங்கிற அஜெண்டாவுக்கு தான் இந்த விஜய் மாதிரி அவர் புட்டு ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை அப்படி கூட்ட விட்டு அதுல இப்ப நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தோன்னே அதுல பாருங்க, அந்த மாவட்ட செயலாளர் மதியழகனா வெற்றியழகனா ஒய்ஃப் சொல்றாங்க, அப்படியே ஹஸ்பண்ட் பாவங்க ஒரு தப்பு செய்யறாரு, அவர் லாக்அப் டெத் பண்ணிடுவாங்க. செத்து போன நாற்பத்தோரு பேருக்காக இந்த குரூப் இன்னும் யாரும் பேசல. கவனிச்சு பாருங்க, விஜய்க்கு ஆதரவா பேசுற யாரும் நாற்பத்தோரு பேர் அந்த குழந்தை இன்னைக்கு வரையும் நாற்பத்தோரு பேர் வீட்டுக்கு போகல, ஹாஸ்பிட்டலுக்கு போகல, கரூருக்கு கூட விஜய் போகல. சென்னையில இருந்த திமுக தலைவர்கள், முதலமைச்சர்கள் வேக வேகமா கரூருக்கு வராங்க. கரூர்ல இவ்வளவு பெரிய கொலை அசம்பாவிதம், இத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்க, வேக வேகமா சென்னைக்கு வராரு. யாருங்க தலைவர்? ஒரு அரசியல்வாதிங்கிறது யாருங்க? தன்னுடைய பொதுக்கூட்டத்துல இத்தனை பேர் செத்து போயிட்டான்னு தெரிஞ்சோன்னா வேக வேகமா மெட்ராஸ்க்கு ஓடி வர ஒரு பொதுக்கூட்ட தலைவரா? ஐயோ நம்ம மாநிலத்துல இத்தனை தமிழர்கள் செத்து போயிட்டாருன்னா சென்னையில இருந்து கரூருக்கு வர்றது அரசியல் தலைவரா? அந்த அரசியல் தலைவரை ஏற்றுக்கலாம், விமர்சிக்கலாம். அடிப்படையான அரசியல் தலைவருக்கான குவாலிட்டிங்க. ஒரு ஒரு பிரச்சனைன்னு வந்தா முதலமைச்சர் ஸ்டாலினோ யாரா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் பதறிக்கிட்டு வர திருமாவளவன் வர்றாரு. இவங்க என்னன்னா அது எப்படி நீங்க கரெக்டா வந்தீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த பேட்டர்னே கிடையாது. அப்ப எவ்வளவு மோசம் பாருங்க. இன்னைக்கு வரையும் செத்து போனவனை வந்து பார்க்க வக்கில்லாத நீ எல்லாம் ஒரு தலைவனானு எந்த விஜய் கட்சிக்காரனும் கேட்க மாட்டேங்கிறான். ஏன்னா அப்படி கேட்டா அவன் அந்த கட்சியில இருக்க மாட்டான், அந்த அளவுக்கு அறிவு இருந்தா. ஏன் இத்தனை பேர் உன் கூட்டத்துல செத்து போயிருக்கான்டா, நீ வந்து பிரஸ் மீட்டை சந்திக்க மாட்டேங்கிறான். ஏன்னா அவரை அடிச்சிருவாங்களாம். ஐயோ ஏட்டா விஜயை காப்பாத்துறதுக்கு, விஜய்ங்கிற ஒரு பண்ணையாரை காப்பாத்துறதுக்கு, ஒரு சினிமா நடிகரை காப்பாத்துறதுக்கு, ஒரு அரசியல் அறிவற்றவனை காப்பாற்றுவதற்கு இத்தனை குழந்தைங்க உயிரை கொடுக்கணுமா? இத்தனை குழந்தைங்க நாளைக்கு பைத்தியகாரத்தனமா கலவரம் பண்ணணுமா? நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தது போதாதான் தமிழ்நாட்டுல கலவரம் பண்ணணுமா? யாரு? ஜென்சி கிட்ஸ். எது மாதிரி? நேபாள் மாதிரி. லடாக், லடாக்குல நடக்கிறதுலாம் ஒரு உரிமை போராட்டம். அவன் ஒரு அரசியல் உணர்வுடன் என் மாநில சுயாட்சி உணர்வோட கேட்டு நிற்கிறான்.
இலங்கையில நடந்தது, அங்க நடந்த அந்த சிங்கள பேரினவாத, அந்த முதலாளித்துவ, அந்த பணக்கார லஞ்ச வரி பிடித்த அந்த ராஜபக்சேக்கு எதிராக சிங்களர்களே நடத்தினது. நம்ம தமிழர் அரசியலுக்காக நடக்கல, சிங்களர்களே அடிச்சு நொறுக்குனது. நீ என்ன இப்ப சொல்ல வர? நீ தமிழ்நாடு இன்னைக்கு ஜிடிபியில இருந்து எவ்வளவு வளர்ச்சி, தமிழ்நாடு எப்பேற்பட்ட மாநிலமா இருக்கு, வட இந்தியாலாம் நல்லா இருக்கு, தமிழ்நாடு மோசமா இருக்கு, அடிச்சு நொறுக்குங்கிறீங்க. இன்னைக்கு வரையும் ஆதவ் அர்ஜுனா கைது செய்யப்படல, புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்படல. எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்த் மேலேயும் சந்தேகம் இருக்கு. கூட்டம் அதிக சேர சேர சேர்க்க விட்டுட்டு இன்னும் கூட்டம் சேரட்டும் தலைவா, உனக்காக வெயில நிக்கட்டும் தலைவா, சாகட்டும் தலைவா, நிறைய கூட்டம் வந்தாதான் தலைவா மாஸ், ஒரு பெரிய ராஜா சக்கரவர்த்தி வர்றாருன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன குடியானவங்களை சாகிறது தானே தலைவா மன்னர்களுக்கு பெருமைன்னு நீ கூட்டத்தை சேர்க்க விட்டு சேர்க்க விட்டு உங்களுடைய நிர்வாக திறமையின்மை, இல்லைன்னா திட்டமிட்டே கூட்டம் சேரட்டும், நாலு பேர் செத்தான் தாண்டா பெருமை அப்படி இந்த பாகுபலியில சொல்லுவான் தெரியுமா நாசர், அந்த சிலை கீழே உள்ள போகும், அந்த ராணாவுடைய சிலை கீழே விழுந்தா பல பேர் உயிர் போயிரும். அப்ப நாசர் சிரிப்பான், <laughs> இவ்வளவு பெரிய சிலை, எப்பேற்பட்ட சாம்ராஜ்யம், சில உயிர்களை வாங்கட்டுமே, ரத்தக்காவு கேட்கத்தானே செய்யும் அப்படின்னு திமிரோட மமதியோட பேசுவான் ஒரு புருஷவா மனநிலையில. அது மாதிரி விஜய் வந்தா சாகட்டும், விஜய்க்காக அடுத்தும் சாக தயாரா இருக்கும்னு மக்களை தூண்டி விடக்கூடிய வேலையில் ஆதவ் அர்ஜுனா செய்கிறார். இது பிரச்சனையாகவும் தெரிஞ்சவனே டெலீட் பண்ணிட்டு ஓடி இருக்காருன்னா ஆதவ அர்ஜுனாவை எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு நீங்க கைது செய்யணும், இந்த இதுக்கு விளக்கம் கேட்கணும். விஜய் ஏன் தாமதம் வந்தாங்கிறதுக்கு இப்போ வரையும் ஒரு விளக்கம் சொல்றது கிடையாது. இந்த வி சேகர் நீங்களும் ஹீரோன்னு ஒரு படம் எடுத்திருப்பாரு. அது நிழல்கள் ரவி மட்டமான ஹீரோ. அந்த ஹீரோவை என்ன பெரிய நல்லவே நம்பி மக்கள் இருப்பான். அதுல ரசிகர் ஒருத்தர் செத்து போனப்போ உள்ள தண்ணி அடிச்சுக்கிட்டே, டே என் இதயம் நொறுங்கி போச்சுன்னு போய் சொல்றா, நான்லாம் வந்து அவனை பார்க்க மாட்டேன், என் இதயம் நொறுங்கி போய் நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு போய் சொல்றான் அப்படின்னு நடிப்பாரு. அதே மாதிரி விஜய் வந்து கரூர்ல நாற்பத்தி ரெண்டு பணத்தை தாண்டி வர்றாரு. அந்த பொண வீடு அங்கதான் இருக்கு, இவர் அங்க போக மாட்டாராம், தாண்டி அங்க போறாரு. போய் இப்ப பனைய பனையூர் போயிட்டு பிஜேபி இருந்து பெர்மிஷன் வாங்கி போடுறாரு, இதயம் நொறுங்கி விட்டது அப்படின்னு. இதயத்தை நொறுக்குனது யாரியா? அத்தனை குழந்தைங்க, சின்ன ஒண்ணு ஐம்பத்தி மூணு வயசு வரையும் நீங்க தாத்தாவா இருந்துட்டீங்க, பணம் பணம் காசு லைஃப்ல எல்லாம் தண்ணி அது இதுன்னு அனுபவிச்சிட்டீங்க. ஒன்னே முக்கால் வயசு குழந்தை வாழ்க்கையில வாழ வேண்டிய குழந்தையோட உயிர் போயிருச்சே உன் முகரக்கட்டையை பார்க்க வர்றதுக்கு. எனக்கெல்லாம் என்ன சொல்றதே தெரியல. இதுக்கப்புறமா விஜயை நீங்க ஆதரிக்கிறீங்க? எந்த அரசியல் கட்சி தலைவராவது இப்படி மீட்டிங் நடத்துனது மட்டும் இல்லாம இன்னும் விஜய் காட்டி இந்த தமிழ்நாட்டில் நான் கலவரத்தை தூண்டுவோன்னு ஓப்பனா போட்டிருக்காருன்னா இந்த ஒரு டே இது போதும். இந்த ஒரு ட்வீட்டை வச்சு இவங்களுடைய நோக்கம் என்ன, என்ன பிளான் பண்றாங்க, நேபாளம் மாதிரி பிளான் பண்றோம், லடாக் மாதிரி பிளான் பண்றோம், இலங்கை மாதிரி பிளான் பண்றோம்னாங்கன்னா இதை தடுக்க வேண்டிய இது தமிழக அரசுக்கு, தமிழக காவல்துறைக்கு இருக்கு. தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் தமிழ் சமூகத்தையும் பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் விடுதலையையும் நான் தொடர்ந்து நேசிக்கக்கூடிய ஊடகம் ஜீவா டுடே. அந்த விதத்தில் நம்ம மக்கள், தமிழர்கள், உழைக்கும் மக்கள், பிசி எம்பிசி எஸ்சி மக்களை தான் இந்த விஜய் டார்கெட் பண்றாரு. அந்த மக்களை டார்கெட் பண்ணி அவங்கள ரவுடிகளாகவும் பொறுக்கிகளாகவும் ஆக்குனாங்க. நீதி கட்சி காலத்திலிருந்து பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோரை படிக்க வச்சோம், இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு அடுத்த அடுத்த லெவலுக்கு வந்து இன்னும் நம்ம போராட வேண்டியது இருக்கு. பிசி எஸ்சி ரிசர்வேஷன் உரிமைகளுக்காண்டி இன்னும் ஜாதி பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அதை அப்படியே பின்னுக்கு இழுத்து திருப்பி பழைய காலத்துக்கு கொண்டு போய் ஒரு படிக்காத ஒரு கூட்டத்தை, ஜென்சி கூட்டத்தை, டென்த்து டுவெல்த்து ட்ராப் அவுட் கூட்டத்தை அப்படியே கண்டினியூ பண்ண வைக்க போறாங்க.
ஒரு ரசிகர் மன்ற கூட்டமாக உருவாக்கி தமிழ்நாட்டை ஒரு ரெண்டு தலைமுறைக்கு பின்னாடி இழுத்துருவாங்களோன்னு பயமா இருக்கு. அந்த நிலையை நம்ம மாற்றணும். நீதி கட்சி காலத்திலிருந்த காமராஜர் ஐயாவா இருக்கட்டும், ஏன் ஓமாந்தூராரா இருக்கட்டும், அறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், டாக்டர் கலைஞரா இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையார் அவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் நம்மளை படிக்க வைக்க இடஒதுக்கீடு, உரிமைகள், சத்துணவுன்னு இல்லாதவர்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஆனா அந்த இல்லாத வீட்டு பிள்ளைகளை கொலை செய்யறதுக்காக, பலி கொடுக்கறதுக்காக ஒரு கூட்டம் சினிமா ரசனை வெறியில வருது. மக்களே எச்சரிக்கையா இருங்க. ஆதவ் அர்ஜுனா வெளிப்படையா ஆமா ஒரு பெரிய கலவரத்துக்கு பிளான் பண்ணியிருக்கோம், இந்த கலவரத்துல இவர் கலந்துக்க மாட்டாரு, ஆனா பிசிஎஸ்சி பிள்ளைகளை தூண்டி விடுவாங்க, எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மிகப்பெரிய ஆபத்து விஜய்ங்கிறது, மிகப்பெரிய ஆபத்து. இந்த புசி ஆனந்துங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நயவஞ்சகரா இருப்பாரோன்னு இதா இருக்கு. இத்தனை பேரை நிர்வாகங்கிற பேர்ல இத்தனை பேரை இது பண்ணியிருக்காரு, கூட்டத்தை வர வச்சு இவ்வளவு கொலைகள் நிகழ்ந்திருக்கு. இதை நீங்க இதை திசை திருப்புறதுக்கு உடனே தமிழ்நாடு அரசு பண்ணுச்சு, பின்னாடி திரும்பி கழுத்து நெரிச்சாங்கன்னு என்னென்னமோ கதைகளை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரையும் நாற்பத்தோரு குடும்பத்துக்கு நாங்க இருக்கிறோம்னு சொல்றதுக்கு வேலா இதற்கு இந்த நிகழ்வுக்கு காரணமா இருந்த விஜய் பக்கம் நாங்க நிக்கிறோம்னு சொல்றவங்களை எப்படி புரிஞ்சுக்கன்னு தெரியல. ஆபத்தான அரசியலை நோக்கி போயிட்டு இருக்கோம். அரசியலற்ற கூட்டம் உருவாகிட்டு இருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.